வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல் வலசை ஹைலண்ட் சிட்டி DTCP approval layout. இந்த லேஅவுட்டில் ஒரு 3.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1250 அடியில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான வீடு, புது வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேலுக்கு வந்திருக்கு. கிழக்கு பார்த்த மனையில் வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. 24 அடி ரோடு, தார் ரோடு, பஞ்சாயத்து குடிநீர் வசதி ஆல்ரெடி இருக்குது. சூப்பராக இருக்குது கன்ஸ்ட்ரக்ஷன். நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது வீடு. பார்த்தீங்கன்னா விட மாட்டீங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய இனோவா கார் விடுற மாதிரி ஒரு பார்க்கிங் ஏரியா அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது போக 2 பைக் விட்டுக்கலாம். அவ்வளோ பெரிய கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெரிய கார் பார்க்கிங். வீட்டை சுற்றி காம்பவுண்டு, வீட்டை சுற்றி வந்துடலாம். சூப்பராக இருக்குது. பெயிண்டிங்கும் சரி, வேலையும் சரி, ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஈசான மூலையில் கரெக்டாக வாஸ்துபடி போர் போட்டு வச்சுருக்கிறாங்க. வீட்டுக்கு ஃப்ரண்ட் டோருக்கு முன்னாடியே 3 ஸ்டெப்ஸ் வச்சு டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. முன்னாடியே ஒரு சேஃப்டி டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இவங்களோட பில்டிங் எப்போவுமே வந்து நல்ல ஒரு டிமாண்டாக இருக்கும். ஏன்னா வீடு அவ்வளோ அழகாக இருக்கும். குவாலிட்டி வைஸ் அடிச்சிக்கவே முடியாது. நல்ல தரமான மெட்டீரியல் வச்சு கட்டுவாங்க. வீட்டோட ஃப்ரண்ட் டோர் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக தேக்குட்லேயே பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஹால் பெரிய ஹால், 11க்கு 17 அப்படிங்கிற மாதிரி டிவி ஷோகேஸோட ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஜன்னல் பார்த்தீங்கன்னா பெரிய ஜன்னல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் மார்பனேட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது வீடு பார்க்க, ரொம்ப பிடிக்கும். நம்ம சொந்தமாக கட்டினா கூட இவ்வளோ அழகாக கட்ட மாட்டோம். அந்த அளவுக்கு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. நல்லா இருக்குது வீடு. வீட்டுக்கு பெரிய ப்ளஸ்ஸே 2 பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூம், பெரிய பெட்ரூம். கிச்சனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய கிச்சன். இப்படி தான் வீடு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. டிவி யூனிட்டு அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அது போக சின்னதாக ஒரு ஷோகேஸும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பெயிண்டிங் ஒர்க்கும் சூப்பராக இருக்குது. ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் 11க்கு 16 அப்படிங்கிற மாதிரி அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கபோர்ட் ஒர்க் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா வீடு அட்டகாசமாக இருக்கும். அப்படியே வாங்கி அப்படியே குடியேறிக்கலாம். கபோர்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு நிறையா ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கபோர்ட் ஒர்க் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராயிரும், நம்மளுக்கு வேலை மிச்சம். வீட்டோட பாத்ரூம் நல்ல பெரிய பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் ஒரு வாஷ் பேஷன் அமைச்சு கொடுத்துருக்காங்க மாடலாக. லெஃப்ட் சைடில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த டாய்லெட் பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் இதுவும் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் தான். இதுவும் 11க்கு 16 அப்படிங்கிற மாதிரியே பெரிய பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு 2 பெட்ரூம் பெரிய பெட்ரூமாக அவ்வளோ சீக்கிரத்தில் வீடுகள் கிடைக்காது. தென்காசி குத்துக்கல் வலசை ஏரியாவில் இவங்க ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அதுவும் 3.25 சென்ட். இதில் ஸ்டோரேஜுக்கு நிறைய இடம் ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க. பாத்ரூமும் அதே மாதிரி சேம் பெரிய பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் லெஃப்ட் சைடில் பெரிய வாஷ் பேஷன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க.
இது பஸ் ரூட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் மெயின் ரோட்லேருந்து நடந்து வர தூரத்தில் தான் அந்த வீடு இருக்குது. நீங்கள் தென்காசிலேருந்து எலத்தூர் வழியாக அச்சன்புதூர் போகிற ரோடு, அதில் பழைய எஸ்பி ஆஃபீஸ் பக்கத்துலேயே வந்துடும். இது கிச்சன் பார்த்தீங்கன்னா 11க்கு 17 அப்படிங்கிற மாதிரி பெரிய கிச்சன். உள்ளே டைனிங் ஏரியா செட் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். பேக் டோர் கிச்சன்லேயே வந்துடுது. பெரிய கிச்சன். உங்களுக்கு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்தே பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜுக்கு ஒரு இடம் தனியாக ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க. அது போக இந்த இடத்துல நீங்கள் டைனிங் ஏரியா செட் பண்ணிக்கலாம். பேக்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சேஃப்டி டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க, ஒரு வுட் டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சுற்றி வீடு, தார் ரோட்டு மேலே ஒரு சூப்பரான வீடு. கன்ஸ்ட்ரக்ஷன் சூப்பராக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. DTCP approval அப்படிங்கிறதுனால லோன் டக்குன்னு கிடச்சிரும். லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வீடு இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சிருக்கு. தேவைன்னா நீங்கள் இன்னொரு பெட்ரூம் வேணுன்னா கூட மேல் மாடியில் எடுத்துக்கலாம். இந்த ரோடு எல்லாமே 24 அடி தார் ரோடு. இந்த இடத்துல ஸ்டோர் ரூமாக செட் பண்ணிக்கலாம். நீங்கள் கபோர்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல மேல் மாடிக்கு போகிற படிக்கையிலே ஸ்டோர் ரூம் செட் பண்ணிக்கலாம். மேல் மாடிக்கு போகிற படிக்கட்டுக்கு மேலேயே ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக கவர் பண்ணியிருக்கிறாங்க. மழை தண்ணி உள்ளே வராது, எவ்வளோ மழை பெஞ்சாலும். அது போக வேல்ஸ் வித்யாலயா ஸ்கூலுங்கிறது கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் வரும். வேல்ஸ் ஸ்கூலில் பிள்ளைங்க படிக்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடு சூப்பராக செட் ஆகும். பக்கத்துலேயே இருக்குது. ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 68 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணிக்கலாம். லோன்னாலும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். ரேட்டை இன்னும் குறைச்சி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கிறனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.